Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாம் தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, பொட்டன்ஷியலாக பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய STOCKS தான் நம்ம சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி சர்ச் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிட்டிவ் பிரேக் அவுட் போட்ட ஷார்ட் ட்ரெண்டுக்கு நம்ம சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து நமக்கு ஃபில்டர் ஆச்சு. அப்படி ஃபில்டர் ஆகுறதுல வந்து எல்லாத்துலேயுமே நம்ம எடுக்க முடியாது. இதில் நான் எடுத்துக்கிட்ட பேராமீட்டர் என்ன அப்படின்னு சொன்னாக்க, க ரீசன்ட் குவார்ட்டரில் வந்து அவங்க வந்து நெட் ப்ராஃபிட் வந்து க்ரீனில் இருக்கணும். அதே சமயத்தில் quarter on sorry recent profit net profit quarter on குவார்ட்டரில் வந்து க்ரீன் கலரில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரெவென்யூ க்ரோத்தும் க்ரீன் கலரில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு க்ரைட்டீரியா. அதுக்கப்புறம் வந்து பாசிட்டிவ் பிரேக் அவுட்டு ட்ரூவில் வந்திருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது க்ரைட்டீரியா. இந்த ரெண்டு க்ரைட்டீரியாவையும் எடுத்து போட்டு வச்சுட்டு எது எதெல்லாம் ட்ரூவில் இருக்குது, இதில் எது எதெல்லாம் க்ரீனில் இருக்குது, அதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது இப்போ ஹை வேல்யூ ஸ்டாக்ஸையும் நான் எடுக்கலை, ஏழாயிரம் எட்டாயிரம் போகிற ஸ்டாக்ஸையும் எடுக்கலை. அப்படியே வந்து நம்ம அந்த ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி நம்ம வந்து ஸ்க்ரீன் அவுட் பண்ணின STOCKS வந்து எட்டு ஸ்டாக், எட்டு ஸ்டாக்கில் ஆக்சுவலாக ஆறு தான் வந்திருக்கு. அது போக என்னுடைய அசஸ்மெண்ட்டில் ஒன்று வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த ஆறு ஸ்டாக்கையும் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து சஃபயர் ஃபுட்ஸ் வந்திருக்கு நமக்கு. இந்த சஃபயர் ஃபுட்ஸ் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறான், இப்படியே ஒரு அப் ட்ரெண்டு க்ரோத்லேயே போய்கிட்டு இருக்கிறான். ஆனால் மேலே டாப் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, கீழே வந்து அப்படியே நேரோ ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால இவன் உடச்சி சப்போஸ் மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒட்டி thousand six hundred and something போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு ஃபிபினாசியை வந்து இந்த டவுன் ட்ரெண்ட்லேருந்து போடுறோம். அப்படி டவுன் ட்ரெண்ட்லேருந்து போடும்போது ஃபஸ்ட்டு வந்து thousand five hundred and sixty six அதை ஒட்டி தான் இப்போ இருக்கிறான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி கிட்டக்க இருக்கிறான். இப்போ நான் இதை டெலீட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதை டச் பண்ணிட்டான் அப்படிங்கிற கிட்டத்தட்ட டச் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுனால இப்போ நான் அடுத்த ஹைட்டுக்கு ஃபிபினாசி போடுறேன். அது thousand six hundred and fifteen. இது நான் இங்கே வருது, நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இதையும் சப்போஸ் உடச்சிட்டான்னா இதை காட்டிலும் அடுத்த ஹைட்டு இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் ஒரே ஹைட்டு. அதனால் இந்த ஹைட்டுக்கு நம்ம வந்து போடுறோம் ஃபிபினாசி. இந்த ஹைட்டுக்கு போடும்போது நம்ம இங்கே வரைக்கும் கூட எடுக்கலாம். அப்படி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு பொட்டன்ஷியலாக பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ஆகணும். ஆனால் தான் ஆகாமல் வாட்டு திருப்பி கீழே பாட்டம் வந்துட்டு மேலே ஏறுறேன்னு சொன்னான்னா கஷ்டம். அது வந்து பிரேக் அவுட்டு. இது வந்து இது வந்து இந்த இடத்து இந்த சைட்டில் நான் பார்க்கல, இது வேறு ஒரு கால்குலேஷனில் போட்டது. அந்த கால்குலேஷனில் வந்தது சஃபயர் ஃபுட்ஸு.
அதுக்கு அடுத்தது ஆக்சிஸ் பேங்க்கு. ஆக்சிஸ் பேங்க்கும் வந்து வேறு ஒரு கால்குலேஷனில் போட்டது தான். அது இந்த கால்குலேஷன் இந்த லிஸ்ட்லேருந்து நான் எடுக்கல. ஆக்சிஸ் பேங்க்கும் வேறு ஒரு கால்குலேஷன் தான் போட்டது. ஆக்சிஸ் பேங்க்கு ஒன் டேயில் வச்சுருக்கிறோம். ஒன் டேயில் வந்து இப்படி ரொம்ப நாளாக போக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறான். நான் கீழே இங்கேருந்து பொறுமையாக இருந்து பார்த்தேன், என்னால் முடியல. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா கரெக்டாக வந்து இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணியிருக்கிறான். டச் பண்ணிவிட்டு திருப்பி வந்து பாட்டம்க்கான இந்த இடத்துக்கு இறங்க போகிறானா இல்லை அப்படியே உடச்சி மேலே ஏற போகிறானான்னு தெரியல. அப்படியே உடச்சி மேலே ஏறினான்னா இவனுக்கு இப்போதைக்கு இதுதான் ரீசெண்ட் ட்ரெண்டு சேஞ்ச் ஆன இடத்துல இருக்கக்கூடியது. அதனால இங்கே நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட தௌச thousand two hundred and thirteen பதிமூணு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொவைடர் உடைக்கணும். உடைச்சான்னா இதெல்லாம் தாண்டினான்னா பதிமூணு வர்றதுக்கு ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ட்ரெண்டுக்கே ஒன்று ஒன்றா நம்ம போட்டுட்டு இருந்தோம்னா இந்த ட்ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இந்த ட்ரெண்டுக்கு இந்த ட்ரெண்டுக்கு போட்டோம்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்றை கடந்தால் தான் ஆயிரத்தி இரநூத்தி பதினு பதிமூணு பதினாலு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து இப்படி இப்படி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு சரியான பாதை கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிசிஜி. பிசிஜி வந்து எனக்கு இந்த இதில் லிஸ்ட் ஆனது தான் Bright dot com, Bright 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 com Bright dot com group. அவங்க இவங்க வந்து இதுதான் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது டிஜிட்டல் மீடியா தான், டிஜிட்டல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒன் ஹவரில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னானாக்கா அப்படியே வந்து கொஞ்சமாக இன்னைக்கு வந்து கொஞ்சமாக மேலே ஏறிட்டு திருப்பி இறங்கிட்டு இருக்கிறா. நமக்கு வந்து இந்த லோயரில் இது வந்து மூவிங் ஆவரேஜ் வந்து மேல் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்படி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒவ்வொரு ஹைட்டுமே நமக்கு வந்து ஒரு டார்கெட். இந்த ஹைட்டெல்லாம் உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிவோட் பாயிண்டான இருபத்தி அஞ்சு ஐம்பது அந்த ரேஞ்சு வந்து அன்கவர்டாக இருக்குது. அதுக்கு மேலே இந்த கேப் வந்து அன்கவர்டாக இருக்குது. அதனால் இருபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல லை ஆகலாம். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல அவன் வந்து இது எடுக்கலாம். அவன் வந்து டச் பண்ணிட்டு எடுக்கலாம். பாக்கி எல்லாமே கவர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஃபர்தராக இனிமேல் அதில் ஏறினா தான் உண்டு. ஆனால் இதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது வந்து இப்போ கிட்டத்தட்ட நல்ல ஸ்டாக்கு, நல்லா இருந்த ஸ்டாக்கு பென்னி ஸ்டாக்காக மாறி இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து ஐஓபி. ஐஓபியும் வந்து இந்த குவார்ட்டரில் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்திருக்கு. இவன் என்ன பண்ணியிருந்திருக்கிறான், இப்போ வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு உடைக்கணும். பிவோட் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்பலாம். அப்படி பிவோட் பாயிண்ட், ஏன்னா இது வந்து ட்ரெண்டு இல்லை, அது கீழே சும்மா அப்படியே கீழே இறங்கியிருக்கா என்னன்னு தெரியல. இது இதே ஒன் ஹவரில் பார்த்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியும். ஒன் ஹவரில் அப்படியே கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறானா, மேலே உடச்சி ஏறுனா அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு ஃபஸ்ட்டு வந்து எழுபத்தி மூணு வந்து இந்த பிவோட் பாயிண்ட் வந்து நமக்கு எழுபத்தி மூணு காட்டுது.
இந்த பிவோட் பாயிண்ட்டோட கேப்பை இது பண்ணலை, ரீஃபில் பண்ணலை. அதனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ஃபிபினாசி வந்து போட்டுக்க வேண்டியதான். ஃபிபினாசி இப்போ இந்த ஹைட்டிலேருந்து இந்த லோ வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த லோ கிடக்கல, அப்படி ஃபிபினாசியை நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ தூரம் ஏறப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பேங்க் ஷேரு மார்ச் மாதம் செகண்ட் வீக் முடிஞ்சு இப்போ தேர்ட் வீக் வரப்போகுது. அதனால் நம்ம என்ன தான் பொட்டன்ஷியல் இருக்குன்னு சொன்னாலும் ஏமாந்துடக்கூடாது. பொதுவாக வந்து இந்த மார்ச் மாதம் செகண்ட் வீக்லாம் இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, செகண்ட் வீக்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி பார்ப்போம். அது அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து முத்தூட் ஃபினான்ஸ் வந்து பார்த்துட்ருக்கு. அவன் இன்றைக்கி ஒரே நாள்லேயே கேப் அப் கேப் அப் மாதிரி இவ்வளோ தூரம் ஃபுல்லாக இந்த இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கவர் பண்ணிட்டான். ஒரே நாளில் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கவர் பண்ணிட்டான். அந்த ஈவன் ப்ரீவியஸ் ஹையே கவர் பண்ணிட்டான் பாருங்க. ஒரே நாளில் இந்த ஹையே கவர் பண்ணிட்டான். கவர் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே சொய் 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 சொயின்னு இறங்கிட்டான். இறங்கிட்டு திருப்பி கீழே ஏறுறான். இப்போ நமக்கு இந்த moving average, slow moving average வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டூ ஹண்ட்ரடை கட் பண்ணுச்சுன்னா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி டூ ஹண்ட்ரடோட இப்படி திரும்பிச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டை ரீசெட் பண்ணிட்டு தான் போகணும். சரி, அவன் கீழே இறங்கிட்டு எங்கே திரும்பி இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இந்த கேப்பை தான் அவன் கவர் பண்ணியிருக்கிறான். இந்த கேப்பை தான் கவர் பண்ணியிருக்கிறான். இந்த கேப்பை கவர் பண்ணியிருக்கிறான். ஆனாலும் நமக்கு வந்து என்ன இருக்குன்னாக்க இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் இந்த இந்த ஒரு இன்னும் ஒரு பத்து ரூபா கேப் இருக்குது. இந்த பத்து ரூபா கேப் இருக்குது. இப்போ இவன் இந்த பத்து ரூபா கேப்பை இறங்கிட்டு திருப்பி ஏற போகிறானான்னு தெரியல. பட் எனிவே நம்ம வந்து மூவிங் ஆவரேஜை நம்ம பார்த்துக்கணும். டூ ஹண்ட்ரடை கட் பண்ணும்போது ஸ்டேபிள் ஆச்சுன்னா, ஒரு புல் பேக் வந்து ஸ்டேபிள் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலே ஏறுறதா இருந்தால் நம்ம வந்து ஒவ்வொரு இதையுமே வந்து இந்த ஹைட்டையுமே நம்ம டார்கெட்டாக தான் வச்சுக்கணும். ஒவ்வொரு ஹைட்டையும் டார்கெட்டாக வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு இப்போ ஆல்ரெடி இப்போ இங்கே இந்த இந்த ஹைட் வந்துருச்சா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, அதுக்கப்புறம் இந்த ஹைட் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு, அதை உடைச்சான்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது இந்த பிவோட் பாயிண்ட்டோடைய கேப் வரைக்கும் இது வந்து கவர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டாக் வந்து மஹிந்திரா லைஃப் பில்டர்ஸா life Mahindra life space developers. இவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், இப்போ நான் ஒன் ஹவரில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன் டேயில் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன் டேயில் அவன் பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இருக்கிறான். இப்போ இவன் பிவோட் பாயிண்ட்டை உடைச்சா தான் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஒன் ஹவரில் வந்து அவன் ஒரு பிரேக் அவுட் கொடுத்த மாதிரி காட்டுறான். ஒன் ஹவரில் பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான். ஆனால் ஏற்கனவே கொடுத்த பிரேக் அவுட்டுக்கு வந்து ஒன்றும் பெ பெருசாக அப்சைடு மூமெண்ட் எதுவுமே இல்லை. ஆனால் ஏற்கனவே எடுத்ததெல்லாம் வந்து இந்த டூ ஹண்ட்ரட் லைனில் அவன் சப்போர்ட் எடுக்கல. இப்போ டூ ஹண்ட்ரட் லைனில் அவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இப்போ நம்ம வந்து ஒன் ஹவரில் நம்ம வச்சு பா ஒன் டேயில் வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து இப்போ இந்த ட்ரெண்ட் லைனோட நம்ம இங்கே வரைஞ்சோம்னாக்க, இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம்னு வச்சுக்கோங்க, இந்த ட்ரெண்ட் லைனில் அவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இப்போ இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறான்னா ஓகே, இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி ஒரு புல் பேக் வச்சு மேலே போகிறான்னா நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி இங்கேருந்து போட்டுக்கலாம். ஃபிபினாசி நம்ம வந்து இந்த ஆவரேஜ் இதுலேருந்து போட்டு ஃபிபினாசி போட்டுக்கலாம். அப்படி ஃபிபினாசி போட்டோம்னாக்கா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வந்து கிட்டத்தட்ட அறநூற்றி அறுபது கிட்டக்க காட்டுது. எதுக்கு? மஹிந்திரா லைஃப் ஸ்பேஸ் டெவலப்பர்ஸ். இது இல்லை டவுன் ட்ரெண்டில் வருது அப்படின்னு சொன்னால் one point one four one ஃபோரில் நம்ம வந்து திருப்பிக்கலாம். இதை மாதிரி இது இருக்குது. இவன் கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எங்கே வரைக்கும் வரப்போகிறாங்கிறத பார்த்துக்கலாம், இறங்கட்டும். இப்போ வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஹாப்பியஸ்ட் மைண்டை நான் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா ஹாப்பியஸ்ட் மைண்ட் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒன் டேயில் இருக்கிறோம், ஆல்மோஸ்ட் நேரோ டவுனுக்கு வந்திருக்கிறான். கீழே உடைச்சாலும் சரி மேலே உடைச்சாலும் சரி, நமக்கு கீழே உடைச்சா செல் வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒன்று இங்கே இது ஐநூற்றி அறுபதில் தேர்றானான்னு பார்ப்போம், அப்படி இல்லைன்னா முந்நூற்றி ஒன்றுலையாவது தேருவான். நான் இப்போ இதுக்கெலாம் வந்து நம்ம ஃபினான்ஷியல் இதெல்லாம் பார்க்கல, முந்நூற்றி ஒன்றுலையாவது தேருவான். ஐநூற்றி அந்த பாட்டம் சைடு உடைச்சான்னா இவ்வளோ தூரத்துக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இதுக்கு கிராஸ் பண்ணிட்டு அதனால் இங்கே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தூரத்துக்குலாம் வர்றது ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்கெலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவன் மேலே உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த பிவோட் பாயிண்ட் வந்து அன்கவர்டாக இருக்குது. ஓ அப்படி அன்கவர்டாக இருந்தாலும் ஒவ்வொரு எட்ஜும் ஹைட்டோட எட்ஜும் நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் பண்ணும். அப்போ இங்கே வரும்போது இந்த பிவோட் இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சான்னா இந்த இடம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை ஆக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து தொ ஆயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் பண்ணும். அதை உடச்சி போனான்னாக்க இந்த பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் பண்ணும். அதை உடச்சி போனான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது கிட்டக்க வருது, எண்பது எண்பத்தெட்டு. அதையும் உடச்சி மேலே போய் ஆயிரத்தி நானூறுக்கு வருவேன்னு சொன்னான்னா ரொம்ப சந்தோஷம்தான். அதனால் இதையும் நம்ம வாட்ச் பண்ணிக்கிறதுக்கு இதை கொஞ்சம் ஃப்ரீயாக வா ஃப்ரீக்வெண்ட்டாக வாட்ச் பண்ணிக்கணும். ஏன்னா இது ரொம்ப நாளாக இது இந்த நிலையில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பிஎஃப்சி. பிஎஃப்சி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து POWER ஃபினான்ஸ் கார்பரேஷன், இது கவர்மெண்ட், அதனால் நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா வரும்னு பார்ப்போம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி மேலே ஒரு புல் பேக் மாதிரி எடுத்துட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறான். இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கல. ஸோ இப்போ இதை உடைச்சிட்டா இதை உடைக்கல. அப்போ இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கும் போது தான் மேலே வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மேலே ஏறுச்சுன்னா கூட இந்த இடத்துல கேப் இருக்குது, இந்த கேப் ஃபில் பண்ணலை. அதனால இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு சப்சிக்வெண்ட்டாக ஏறுறானான்னு பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துலேருந்து டவுன் ட்ரெண்டு டேர்னிங் பாயிண்ட் வந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய அந்த கேப்பு தான் வந்து One point six one eight காட்டுது. ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய அந்த கோடு தான், இந்த கேப் கோடு தான் one point six one eight காட்டுது. அதை உடச்சி மேலே போச்சுன்னா அங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி போட்டுக்கலாம். ஃபிபினாசி போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி முப்பத்தொன்று காட்டுது. ஸோ இப்போ நண்பர்களே, இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபில்டர் பண்ண STOCKS. இதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்.